தேட்டரில் போனால் டிக்கெட் விலை அதிகம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார். இன்றைக்கி டிக்கெட் விலை விலை சொல்கிறான், அதெல்லாம் இல்லை. ஒரு படத்துக்காக அவன் ஒதுக்குற நேரம், இன்றைக்கி நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு படம்னா 3 ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே, அதுக்கு முன்னாடி 1 ஹவர், பின்னாடி 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் நான் ஒரு படத்துக்கு ஒதுக்கணும். படம் தேட்டருக்கு போகிறோம் தான். அப்போ நான் வந்து இன்றைக்கி 6 மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்குறேன்னா அந்த படம் அதுக்கான ஒர்த்தாக இருக்கணும்.
ஒரு முதல் ஷோவுக்கு ஒரு 50 பேர் போகிறாங்கன்னு வச்சுங்க. அவன் படம் பார்த்துட்டு வெளியே வந்து செல்ஃபோன் எடுத்து, மச்சான் இந்த படம் பார்த்தேன், பிரமாதண்டா, சூப்பர்டா, பார்க்கலாண்டான்னு சொல்லிட்டான்னா அந்த படம் ஏறிடும், கலெக்ஷன் ஏறிடும். படம் பார்த்துட்டு பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் படம் பார்க்கும்போதே மச்சான் டப்பா உள்ள உள்ள வந்துட போற அப்படின்னு சொன்னால் போச்சு. அது எந்த படமாக இருந்தாலும்.
தேட்டர் எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது, யார் ஆக்கிரமிச்சிருக்கா, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்சாலும் ஏன் கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் இப்போ நான் கேட்ட கேள்வி. மக்கள் ஏன் வர மாட்டேங்கிறாங்க?
அது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்பது பல பல வருஷமாக வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த அரசியலும் சினிமாவும் ரெண்டரை கலந்ததுனால வந்த பிரச்சனை தான். அரசியல்வாதிகளுக்கு சினிமாவுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. சினிமாவை ஒரு சுதந்திரமான காற்றாக சுவாசிக்க விட்ட வேண்டும். அதை தான் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். ராஜன்னா இப்போ கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். என்ன? ஆமாம். ஸோ சினிமாவில் அரசியல் இருக்கலாம், அரசியலில் சினிமா இருக்கக்கூடாது. அரசியலை சினிமா இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி இருந்தப்பெல்லாம் படங்கள் சிறப்பாக ஓடி இருக்கு. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
241 படங்கள் சென்ற ஆண்டு ரிலீஸ் ஆனது. பெரிய படங்கள் ஒரு 30, பெரிய பட்ஜெட் 50 கோடி, 100 கோடி, 200 கோடி, ஒரு 30-40 படங்கள். மீடியம் பட்ஜெட் ஒரு 100-150 படங்கள். அவங்க தான் எங்கெங்கேயோ பரட்டி கடன் வாங்கி உடன் வாங்கி இப்படி தம்பி மலேசியாவிலிருந்து படம் எடுக்க முடியுது, ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. அதற்கு காரணம் வியாபாரம் இல்லை, ஃபைனான்ஸ் கொடுக்க ஆள் இல்லை. வெட்கக்கேடான விஷயம் சொல்றேன், கோடிக்கணக்கான படம் எடுத்துட்டு 3 கோடி 5 கோடியில சிறுமுதட்டு படம் எடுத்துட்டு கியூபுக்கு பணம் கட்ட முடியாம அவஸ்தைப்படுறான். கியூபுக்கு 50 லட்சம் வேணும், விளம்பரத்துக்கு ஒரு 50 லட்சம் வேணும். இதுக்கு இல்லாம படம் 200 படம் நிற்க. பல பேருக்கு தெரியும், நான் கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு 28 படங்களுக்கு.
எல்லாம் சின்ன படங்கள் நம்பி பண்ண 18 படம் ரெடியாகி சென்சார் ஆகி நிற்குது, ரிலீஸ் பண்ண முடியல, வாங்க ஆள் இல்லை, என் பணம் வரலை, நான் கஷ்டப்படுறேன். இது என்னை பொறுத்தோட சின்ன உதாரணம். தியேட்டரில் போனால் டிக்கெட் விலை அதிகம். நான் ஒரு மனுவே முன்னாள் முதல்வரும் கொடுத்தேன், இந்நாள் முதல்வரும் கொடுத்தேன். சிறு முதலீட்டு படங்களிலும் ஒரு தனி ரேட்டு வைங்க, கொஞ்சம் குறைங்க. எல்லா பணக்காரர்களும் ஏழைகளும் இந்த சின்ன படத்துக்கு வரமாட்டாங்க. பெரிய படத்துக்கு போகணுன்னா 100 ரூபா டிக்கெட்டு 150 ரூபா, 150 ரூபா டிக்கெட்டு 250 ரூபா, இல்லை 200 ரூபா. இது இல்லீகல், அதை அனுமதிக்க கூடாது. அப்போ சிறு முதலீட்டு படங்கள் என்பது 40 ரூபா டிக்கெட், 60 ரூபா டிக்கெட், ஒரு 75 80 அப்படின்னா இந்த ஏழை குடும்பங்கள் சின்ன படத்துக்கும் போக தயாராக இருக்காங்க. இந்த பட கட்டண உயர்வு தான் ஏழைகளை, நடுத்தர மக்களை தேட்டர் பக்கம் போக விடலை. பெரிய படத்துக்கு ஏதோ போயிடுறாங்க, 1-2 படத்துக்கு. ஆனால் சின்ன படங்கள் அதற்காக வெற்றி பெறாமல் இருக்குன்னா வெற்றி பெறுது. இப்போ நான் 18 படம் சொன்னேனே, அதில் பெரிய முதலீட்டு படங்கள் 3-4 தான் சக்சஸ், லாபம். உள்ள கணக்கு பார்த்தா தெரியும் பல பேருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசருக்கு நட்டங்கள் ஏராளம், கோடிக்கணக்கில். ஆனால் சின்ன படங்கள் வாழை, ஸ்டார், லப்பர் பந்து, அந்த இனம், இதில் பேரெல்லாம் எழுதியிருக்கேன், இந்த பேரெல்லாம் எழுதியிருக்கேன். ஒரு 7-8 படங்கள் சின்ன படங்கள் பெரிய வெற்றி. பெரிய முதலீட்டு படங்கள் செய்யாத ஒரு சாதனையை சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. மக்கள் பார்த்தார்கள். அது எப்படி வர்றாங்க? ஒரு முதல் ஷோவுக்கு ஒரு 50 பேர் போறாங்கன்னு வச்சுங்க. அவன் படம் பார்த்துட்டு வெளியே வந்து செல்போன் எடுத்து, மச்சான் இந்த படம் பார்த்தேன், பிரமாதண்டா, சூப்பர்டா, பார்க்கலாண்டான்னு சொல்லிட்டான்னா அந்த படம் ஏறிடும், கலெக்ஷன் ஏறிடும். படம் பார்த்துட்டு பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் படம் பார்க்கும்போதே மச்சான் டப்பா உள்ள உள்ள வந்துட போற அப்படின்னு சொன்னா போச்சு, அது எந்த படமாக இருந்தாலும். ஆகவே வாய் விளம்பரம், மவுத் டாக், மவுத் பப்ளிசிட்டி அதிலே தான் இருக்கிறது. அதற்கு உங்களுடைய பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் பேருதவி புரிகின்றன. அதை கூட 3 நாளைக்கு விமர்சனம் எழுதக்கூடாது, படம் பார்க்கக்கூடாதுன்னா, நீ 3 நாளுக்குள்ள விமர்சனம் எழுதுனா 3வது நாள் படம் போயிடுத, அப்போ யார் பார்க்கறது அதை?
ஆனால் படம் எழுதுபவர்கள், ஊடகங்கள் சரியான விமர்சனம், தவறு இருந்தால் தவறை சுட்டி காட்டலாம், நல்லவைகளை எழுதி நல்லவைகளை பாராட்டி சில பல குற்றங்களை எடுத்து காட்டலாம்.
இப்போ தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க, தேட்டரு தர மாட்டேங்கிறாங்கன்னு தேட்டருக்கார குறை சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, 10 பேர் 5 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க குறை சொல்கிறாங்க. இது எந்த பக்கம் நியாயம்னு யோசிக்கணும். அது வந்து ரெண்டும் உண்மைதான். சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலைங்கிறது உண்மைதான். சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க, அவங்க தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் ரெண்டுமே குறை தான். திரையுலகுக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு குறை. அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அங்கேயே தான் யோசிக்கணும். நம்ம மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்தோம் வச்சுங்களேன், அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது. மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும், அதுதான் இன்னைக்கு வேண்டிய விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும், இயக்குநர்கள் நடிகர்கள்லாம். இப்போ இயக்குநர்களாக ஒரு டெக்னீஷியன் தான், படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு தான் சவாலாக இருக்குது. அவள் ப்ரொடியூசர் தான் இதை யோசிக்கணும், ஏன் வர மாட்டேங்கிறாங்க, என்ன சிக்கல், எதுக்கு உள்ளே வர பயப்படுறாங்க. ரேராக ஏதாவது ரேராக ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக ஓடுது. அது கூட சின்ன படமாக இருக்கும், அது பெரிய கம்பெனி வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் அவங்க கையில் நிறைய தேட்டர் இருக்கும், அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது. சமீபத்தில் ராஜன் சார் ராஜன் பேசுகிறப்ப சமீபத்தில் இப்போ சின்ன படம் தேட்டர் கிடைக்கலைங்கிறது ஒன்று. இப்போ தேட்டர் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இப்போ ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, யார் ப்ரொடியூசர்கிட்ட. ப்ரொடியூசர் வந்து வட்டிக்கு வாங்கியோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முடித்து தேட்டருக்கு போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு 2-3 நாள் நீங்கள் 50 டிக்கெட் எடுத்து ஆள் அனுப்புங்கிறாங்க. நம்மளும் படத்தை எடுத்து நடிகை சம்பளத்தை கொடுத்து டெக்னீஷியன் சம்பளத்தை கொடுத்து வட்டியை கட்டி என் படத்தை ரிலீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் இங்கே தான் சினிமா எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குன்னு யோசிக்கணும். பிடிச்சிருக்குதா வேலை? அது எப்படி 50 டிக்கெட் 50 டிக்கெட் 50 ஆள் உள்ள அனுப்பணும். ஆமாம், என்ன வேலை கடைசி புடிச்சுக்கு என்ன வேலையாகி போச்சு? இப்போ அவனு டிக்கெட் கிளிக்கிற வேலையாகி போச்சு கடைசியாக தேட்டரில் போய். இல்லை, பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது. இது நம்ம நானும் பேசிட்டு இப்போ உதயகுமார் சாரும் பேசி ராஜன் சாரும் பேசிட்டு இது பேசிலே போகிற விஷயமே இல்லை. இதுக்கு தீர்வு வேணும்.
நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குனர் சங்க சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு இன்னும் குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லையே. நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், செலவு குறைப்போம், எல்லாம் ஒத்துழைக்கிறோம், நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஓகே ஒத்துழைக்கிறோம், ஒத்துட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே. இது இல்லை பிரச்சனை. இப்போது ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை. அதுதான் போராட்டம். நீ படம் பண்ணுறது ஈஸி, பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணுறதா இன்றைக்கி முடியலை. தேட்டர் எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது, யார் ஆக்கிரமிச்சிருக்கா, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்சாலும் ஏன் கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் இப்போ நான் கேட்ட கேள்வி. மக்கள் ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ஒன்று, நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்து அதை பார்த்து பயந்துட்டாங்களா? அதுவும் ஒன்று இருக்குல்ல. 4 சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னும் சின்ன படம் வரும்போது பயப்படுறான். மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார். இன்றைக்கி டிக்கெட் விலை விலை சொல்கிறான், அதெல்லாம் இல்லை. ஒரு படத்துக்காக அவன் ஒதுக்குற நேரம், இன்றைக்கி நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு படம்லாம் 3 ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே, அதுக்கு முன்னாடி 1 ஹவர், பின்னாடி 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் நான் ஒரு படத்துக்கு ஒதுக்கணும். படம் தேட்டருக்கு போகிறோம் தான். அப்போ நான் வந்து இன்றைக்கி 6 மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்குறேன்னா அந்த படம் அதுக்கான ஒர்த்தாக இருக்கணும், அதான் முக்கியம். அப்படி ஒர்த்து இல்லைங்கிற பட்சத்தில் உள்ளே வரமாட்டேங்கிறான். அப்போ நிறைய விசாரிக்கிறாங்க, விசாரித்து அதுக்கப்புறம் உள்ளே வரான். அப்போ பெரிய ஸ்டாருங்கிறதுக்கு எங்கே தப்பிக்கிறாங்கன்னா அது ஒரு போதையாக போச்சு. நான் ஒரு பெரிய ஸ்டார் படத்தை ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டேங்கிறது அது ஒரு ஃபேண்டசி, அது ஒரு போதை. அப்போ அதில் தான் தப்பிக்கிறாங்க. பெரிய படம் தப்பிக்கிறது எங்கன்னா இந்த போதையில் தப்பிச்சுறாங்க. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு போய் கூஞ்சுறாங்க, 2-3 நாள் போய் பார்த்துறாங்க. அது படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கே இல்லை. சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து இது நல்ல படமா போய் பார்க்கலாமா, இதுக்கு டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறது ஒர்த்தா, இதுக்கு 6 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஒர்த்தாங்கிறது எங்கே பண்ணுறாங்க? சின்ன படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி. பெரிய படங்களுக்கு போய் விழுந்துறாங்க. அப்போ சின்ன படத்தை காப்பாற்றுறது தான் இன்றைக்கி நம்மளுடைய வேலையாக இருக்கணும். மக்களை வரவழைக்கிறதுக்கு என்ன வழி? டிக்கெட் விலையெல்லாம் அது கொஞ்சம் அதுக்குன்னு சில தேட்டரை ஒதுக்கணும். 20 ரூபா 30 ரூபா பாப்கார்ன்லாம் இன்றைக்கி 150 ரூபா 200 ரூபா விற்கிறாங்க. தேட்டருக்கு குழந்தைய கூப்பிட போகிற படம் பார்க்குறது டிக்கெட் விலையை விட பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட தேட்டருக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ உள்ளே போயிட்டா இன்றுள்ள குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து ஆகணும். பெரியவங்களுக்கு தான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இருந்தால் திருப்தி, இல்லைன்னா திருப்தி இல்லை. குழந்தைகளுக்கும் அப்படியே இல்லை. தேட்டருக்கு போனால் ஏதாவது வாங்கி சாப்பிட்ணும். நீ வாங்கி கொடுக்காம வந்தால் அது எவ்வளோ காவியமாக இருக்கட்டும், அதுக்கு டல்லு தான். அப்போ அதில் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கான பாப்கார்னாக இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், பப்ஸாக இருக்கட்டும், அது விலை என்ன? இன்றைக்கி வியாபாரம் வேறு, கொள்ளடிக்கிறது வேறு. 30 ரூபா பொருளை 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறது வியாபாரம். 30 ரூபா பொருளை 300 ரூபாய்க்கு விற்கிறது கொள்ளை, பகல் கொள்ளை. அப்போ இந்த மாதிரி கொள்ளையை தடுக்கிறது அரசாங்கத்தோட கடமை. 30 ரூபா பொருளை வந்து நீ தேட்டருக்குள்ளே போனால் 300 ரூபா கொடுத்தீன்னா நீ மக்களுக்கு கொள்ளையடிக்கிற. மக்கள் யாரை நம்பியிருக்காங்க? மக்களை போய் அவங்க கேண்டீனாக போய் அடிக்க முடியும்? இதுக்கு பொறுப்பு அரசாங்கம். ஒரு காலத்தில் ஏர்போர்ட்டில் தான் டீ 100 150 ரூபா வைப்போம். ஏர்போர்ட்டில் தான் ஒரு பப்ஸு பார்த்தா 50 60 ரூபா 100 ரூபா ஆகும். இன்றைக்கி ஏர்போர்ட்டை விட தேட்டரில் தான் இந்த கேண்டீன் உள்ள பொருள் ரேட்டில் ஜாஸ்தி. அப்போ கேண்டீன் நடத்துகிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு விலை ஏற்றிக்கலாம்னா அதுக்கு எதுக்கு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும்ல? இதையும் கண்காணிக்கணும். ஒரு டிக்கெட்டை நாங்கள் பிளாக்கில் விற்றா 150 ரூபா டிக்கெட்டை 200 ரூபாய்க்கோ 250 ரூபாய்க்கோ விற்றா அது பிளாக் டிக்கெட், சட்டப்படி குற்றம். கரெக்ட் தானே? அப்போ 100 ரூபா 30 ரூபா பாப்கார்னை நீங்கள் 150 ரூபாய்க்கு விற்றா அது சட்டப்படி கரெக்டா? தப்பு தானே? அப்போ ஒரு பொருளுக்கு என்ன நிர்ணயம்? அதுக்கு நீ வெளியில் ரோட்டுக்கடையில் போட்டால் ஒரு 10 ரூபா லாபம் வை, ஒரு கொஞ்சம் ஏசி ரூமில் அந்த மாதிரி வச்சா 20 ரூபா லாபம் வை. தேட்டரா மாலா ஒரு 30% வை, 20% 30, அதான் 30ங்கிற 300 ரூபாய்க்கு எங்கே இருக்குது? இதனால பயம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆராயணும் நம்ம. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சும்மா சும்மா தேட்டருக்கு வர மாட்டேங்கிறானா, நம்ம வர வச்சு அவனை போட்டு கொண்டு வரோம். அவனை போட்டு எதை எடுத்தாலும் அவன் வந்து கொள்ளை அடிக்கிறோம். கார் பார்க்கிங் கொள்ளை, கேன்டீனில் எதாவது கொள்ளை. இன்றைக்கி இவங்களாம் பேசும்போது அப்போ வாகை புடிசர் அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறோம்ல, சின்ன பட புடிசர் ஏன் இன்றைக்கி வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து வருத்தத்தோட பேசுகிறாருன்னா, இதெல்லாம் நம்ம வந்து தியேட்டருக்காரங்களை குறை சொல்கிறதும் தப்பு, மக்களை குறை சொல்கிறதும் தப்பு. தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியலை நம்மளால். அதை ஆராய்ச்சி பண்ண மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை இது பண்ணணும். இது நான் இடையில கேள்விப்பட்டதான். பிடிச்சி வந்து நீங்கள் 50 டிக்கெட்டு 5 நாளைக்குள்ளே அனுப்புங்கன்னா எப்படி அனுப்புவோம்? இதெல்லாம் ரொம்ப வேதனை கேட்கும்போது.
நம்ம கண்ணீரா அப்படின்னு மலேசியா ரெண்டு படத்தை அவர் எடுத்து இங்கே கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று நல்லபடியாக ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகி நல்லபடியாக லாபம் அடைஞ்சிரும். அதுக்கான உத்ரா ப்ரொடக்ஷன் வந்து அதில் வாங்கியிருக்கு. அவங்க வந்து அவங்க அனுபவம் இருக்காங்க. இப்போ இவங்களாம் அனுபவம் இருக்காங்க சார். சில இதில் அனுபவம் உள்ளவங்க வாங்கி பண்ணும்போது அவங்களுக்கு நேரத்துக்கு தெரியும் எங்கே தேட்டர் பிடிக்கிறது, யார் மூலியமாக தேட்டர் பிடிக்கிறது தெரியும். சிலருக்கு எதுவுமே தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் சினிமாவை காப்பாற்றணும்னா மக்கள் உள்ளே வர்றதுக்கான நம்ம முயற்சியை பண்ணுவோம். அதுக்கான நம்ம தயாரிப்பாளர்கள் வந்து அதுக்காக யோசிக்கணும், அதுக்காக சிந்திக்கணும் என்ன பண்ணலான்ட்டு. அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது. டிக்கெட் ரேட்டும் சரி, எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு அரசாங்கம். எதாவது சரியாக இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் தான் மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வருவாங்க. கண்ணீரா படம் இது வெற்றி அடைந்து கண்ணீரா ரெண்டாவது பார்ட்டு அது சீக்கிரம் முடிச்சிருங்க. ஆமாம், நல்ல ஒரு இதை விட்டு கொடுக்குறது சொன்னீங்க, அதுதான் விட்டு கொடுத்தா தான் எல்லாமே. ஒரு இருப்பேன், மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், நம்ம மனைவி விட்டு கொடுக்கக்கூடாதும்பாங்க. அது மாதிரி கணவனுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன அது மாதிரி இந்த உங்கள் லைஃப்பில் நம்ம நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிருக்காங்க. கதையை கொடுத்துருக்காங்களே ஃபஸ்ட்டு, எதை வேணால் கொடுக்கலாம், கதையை கொடுக்க மாட்டாங்க, கதையை கொடுக்க மாட்டாங்க, கதையே கொடுத்துருக்காங்க. அதனால் உங்கள் சந்தோஷத்துக்கும் என்ன இது தொடர்ந்து கௌசல்யா மேடம் வந்து கண்ணீரா 1, கண்ணீர் 2, அதுக்கு ஒரு வேறு டைட்டில் 2ஓட முடிச்சுங்க. 3லாம் இங்கே கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது இப்போ, 2 தாங்க மாட்டேங்குது இப்போ. நிறைய தொடர்ந்து படம் பண்ணணும்னா தொடங்கி ரிலீஸ் பண்ணுங்கள். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஜெகனண்ணாவா? ஆமாம் மச்சான், இப்போ கிளம்பணும் மச்சான். நம்ம இதானே மச்சான் வந்து டக்கு டக்கு டக்கு.